முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருமணம் ஆகிய புதிய தம்பதியர்கள் என்னென்ன மரக்கன்றுகளை நடலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, திருமணம் ஆகிய புதிய தம்பதியர்கள் இணைந்து தென்னை மரக்கன்றுகளை நடுவதால் இணைந்து பயனுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருமணமாகிய புதிய தம்பதியர்கள் இணைந்து வாழை மரக்கன்றுகளை நடுவதால் வம்ச விருத்தி ஏற்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருமணமாகிய புதிய தம்பதியர்கள் வெள்ளை நிற மலர்கள் உடைய மருதாணி செடி அல்லது சிகப்பு நிற மலர்கள் உடைய மருதாணி செடிகளை இணைந்து நடுவதால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருமணம் ஆகிய புதிய தம்பதியர்கள் மகிழ மரக்கன்றுகளை நடுவதால் மகிழ மலர்களைப் போல் அவர்களினுடைய வாழ்வானது நறுமணமூட்டும் மனமூட்டக்கூடிய ஒரு வாழ்வாக அமையும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருமணமாகிய புதிய தம்பதியர்கள் ஆலமரக் கன்றுகளை ஏதேனும் ஒரு சிவ ஆலயத்தில் நடுவதால் ஆலமரத்தை போல் ஆழமான ஒரு நல்வாழ்வு வாழ்வார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருமணமாகிய புதிய தம்பதியர்கள் இணைந்து அரச மரக்கன்றுகளை நடுவதால் அதீத நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம் அன்று திருமணமாகிய புதிய தம்பதியர்கள் இணைந்து நாவல் மரக்கன்றுகளை நடுவதால் அதீத நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேலும் ஒரு கூடுதல் தகவலாக மாமரக்கன்று, பலாமரக்கன்று, வாழை மரக்கன்று என இந்த முக்கணிகளினுடைய மரக்கன்றுகளை திருமணமாகிய புதிய தம்பதியர்கள் இணைந்து நடுவதால் ஆனை முகத்தானினுடைய பரிபூரணமான அருள் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருமணமாகிய புதிய தம்பதியர்கள் இணைந்து வில்வ மரக்கன்றுகளை நடுவதால் சிவபெருமானினுடைய அருள் கடாட்சமும் லக்ஷ்மி தாயாரினுடைய அருள் கடாட்சமும் இணைந்து பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருமணமாகிய புதிய தம்பதியர்கள் இணைந்து அத்திமரக்கன்றுகளை நடுவதால் திருமாலினுடைய அருள் கடாட்சம் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, ஒவ்வொரு மரங்களுக்குமே ஒவ்வொரு விதமான அதிர்வு அலைகள் இருக்கின்றது. ஆக திருமணமாகிய புதிய தம்பதியர்கள் இது போன்ற மரங்களை நடுவதால் அந்த அதிர்வு அலைகளை பெற்றுக்கொண்டு நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ்வார்கள் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.